சூரத்துன் நிசா நிறைவு செய்யப்பட்டு சூரா அல் மாயிதா என்கின்ற அத்தியாயம் ஓதப்பட்டிருக்கிறது. அல் மாயிதா என்றால் உணவுத்தட்டு என்பது அதனுடைய பொருள். உணவு மேஜை, உணவுத்தட்டு, உணவோடு தொடர்புடைய சொல்லுக்குத்தான் அல் மாயிதா என்று சொல்வார்கள். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா உணவுகளை பற்றி சொல்லி காட்டுகிறான். அனுமதிக்கப்பட்ட உணவுகள், தடை செய்யப்பட்ட உணவுகள், ஏழைகளுக்கு உணவளிப்பது, ஒரு உணவு எப்போது அனுமதிக்கப்பட்டதாக ஆகிறது, அதே உணவு எப்போது தடை செய்யப்பட்டதாக ஆகிறது என்கின்ற விவரங்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் எடுத்துரைக்கின்றான். அதே போல தடை செய்யப்பட்ட மது, இவற்றை அல்லாஹ் ஏன் தடை செய்தான் என்பதற்குரிய விளக்கங்களும் இதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இதிலே இந்த அத்தியாயத்தில் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஐந்து, தொண்ணூற்றி ஆறு ஆகிய வசனங்கள், தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய சுமார் ஒரு நான்கு ஐந்து ஆறு வசனங்கள் ஒரு முக்கியமான எஹ்ராமில், ஹஜ்ஜில், உம்ராவில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒழுக்கத்தை பற்றி சொல்லி காட்டுகிறது. அந்த வசனங்களை படிக்கின்ற போது இந்த காலத்துக்கு இந்த சட்டம் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்பதை போல நமக்கு தோன்றும். ஏனென்றால் எஹ்ராமிலே இருக்கக்கூடிய நேரத்தில் வேட்டையாடுவது, தரைவாழ் பிராணிகளை வேட்டையாடுவது உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. கடல் வேட்டை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கடல்ல மீன் பிடிக்கலாம் எஹ்ராமில் இருக்கும்போது. ஹஜ்ஜு உம்ராவுக்காக எஹ்ராம் கட்டி இருக்கும்போது கடலில் வேட்டையாடி மீன் பிடித்து சாப்பிடலாம். ஆனால் தரைவாழ் மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடாது. அப்படி என்றால் ஹஜ்ஜுக்கு எஹ்ராம் கட்டி இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சைவம் மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று அதற்கு பொருள் அல்ல. ஆடு, மாடு, ஒட்டக கருவிகள் எல்லாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். அவைகளெல்லாம் வேட்டை பிராணிகள் அல்ல. அவைகளெல்லாம் டொமஸ்டிக் அனிமல்ஸ், வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மாதிரி கால்நடைகளை சாப்பிட்டுக் கொள்ளலாம். நாமே அறுக்கலாம், அறுத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. மானு இந்த மாதிரியான வன விலங்குகளை, காட்டு விலங்குகளை வேட்டையாடக்கூடாது, வேட்டையாடி உண்ணவும் கூடாது. வேட்டைக்கு போகக்கூடியவர் இந்த பக்கத்தில் ஒரு ஈட்டி இருக்கு, அதை எடுத்து என் கையில் கொடு என்று சொன்னால் கூட அதற்கும் உதவி செய்யக்கூடாது எஹ்ராமில் இருக்கக்கூடியவர்கள். இதை பற்றித்தான் அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் பேசுகின்றான். இதிலே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது. அது இந்த வசனத்தின் ஓட்டத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பார்ப்போம். வசனம் தொண்ணூத்தி நாலு, ஐந்தாவது அத்தியாயம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓரிரை நம்பிக்கை கொண்டிருப்பவர்களே, ல எபுலுவன்னக்குமுல்லாஹு பிஷைஇம் மினஸ் ஸைதி, வேட்டை பிராணிகளில் சிலவற்றை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான், நிச்சயமாக சோதிப்பான். தனாலுஹு ஐதீக்கும், உங்களுடைய கரங்களால் அதை நீங்கள் பிடித்து கொள்ள முடியும். ஒரு ரிமாஹுக்கும், உங்களுடைய ஈட்டிகளை கொண்டு அவற்றை எளிதாக வேட்டையாடிவிட முடியும். அப்படிப்பட்ட வேட்டை பிராணிகளை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான் என்று சொல்லி காட்டிவிட்டு, எதற்காக அல்லாஹ் உங்களை சோதிக்கின்றான் என்றால், லியஅலம் அல்லாஹு, அல்லாஹ் வெளிப்படையாக உங்களுக்கு காட்டி அவனும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, மை யகாஃபுஹு பில் கைப், யாரும் இல்லாத இடத்தில் யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறார்கள், யாருமே இல்லாத ஒரு இடத்திலும் கூட அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பவர்கள் யார்? கூட்டத்தோடு கூட்டமாக இருக்கும்போது மட்டும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி விட்டு தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு அஞ்சாமல் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள் யார்? தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர்கள் யார் என்று அல்லாஹ் உங்களுக்கு காட்டி கண்டுபிடித்து அறிந்து கொள்வதற்காக என்று சொல்லிவிட்டு, ஃபமன் இஅ்ததா பஅத தாலிக், இப்படியெல்லாம் சொன்ன பின்னரும் யார் வரம்பு மீறுகின்றாரோ ஃபலஹு அதாபுன் அலீம், அவருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனம் இறக்கப்பட்ட பின்னணி என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு, மதீனாவில இருந்து மக்காவுக்கு உம்ராவுக்கு வருகின்றார்கள். ஹிஜ்ரி ஐந்தாவது ஆண்டு சுமார் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு உம்ராவுக்கு வருகின்றார்கள். அந்த உம்ராவுக்கு பெயர் உம்ரத்துல் ஹுதைபியா என்று பெயர். அந்த உம்ராவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றவில்லை. உம்ராவுக்கு எஹ்ராம் கட்டித்தான் வந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது என்று மக்காவில் உள்ளவர்கள் அவர்களை தடுத்து திருப்பி அனுப்பிவிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தவாஃபோ சையோ செய்யாமல் மொட்டை மட்டும் அடித்துக்கொண்டு தவாஃபு சை எஹ்ராம் கட்டியதற்கு பிறகு செய்ய இயலாமல் போனதற்காக பரிகாரமாக குர்பானியும் கொடுத்து விட்டு கிளம்பிவிட்டார்கள். மதீனாவுக்கு திரும்பி போய்விட்டார்கள். ஆனாலும் வரலாற்றில் அதற்கு உம்ரத்துல் ஹுதைபியா என்று சொல்வார்கள். ஹுதைபியாவில் நடை ஹுதைபியா சம்பவத்தை பின்னணியாக கொண்ட உம்ரா என்றுதான் அதற்கு பெயர். ஏனென்றால் செய்ய முடியாததற்காக பரிகாரமாக குர்பானி கொடுத்து விட்டார்கள். உம்ராவுடைய அமல்களில் ஒன்றான மொட்டை அடித்து விட்டார்கள். அதனால் உம்ராவை அல்லாஹ் ஒப்புக்கொண்டதை போல அதற்கு உம்ரத்துல் ஹுதைபியா என்று பெயர். மறு ஆண்டு இந்த உம்ராவை கலா செய்தார்கள். அந்த உம்ராவுக்கு உம்ரத்துல் கபா, கலா செய்யப்பட்ட உம்ரா என்று அதற்கு பெயர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வெளியில ஹுதைபியா என்கிற இடம் ஹரமுடைய எல்லை பகுதி அல்ல, ஹரமுக்கு வெளியில் இருக்கக்கூடியது, ஹில்லு பகுதி என்று பெயர். எப்படி மஸ்ஜிதே ஆயிஷா என்கின்ற தனீம் என்கின்ற பகுதி, ஆயிஷா பள்ளியில் எஹ்ராம் கட்டிட்டு போறோம் பாருங்க, அந்த ஆயிஷா பள்ளி என்பது ஹரமுடைய எல்லைக்கு உள்ளே இல்லை, ஹரமுடைய பார்டர்ல இருக்குது, எல்லைக்கு வெளியில் இருக்கிறது. அது பார்த்தாலே தெரியும், ஒரு தூண் வைத்து அடையாளம் காட்டி இருப்பார்கள், இதுதான் வந்து ஹரமுடைய பவுண்டரி என்று அதுல போர்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் ஹுதைபியா என்கின்ற பகுதியும் ஹரமுடைய எல்லைக்கு வெளியிலே இருக்கிறது. இந்த ஹரமுடைய எல்லைக்கு வெளியில் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருக்கின்றார்கள். உள்ளே வருவதற்கு மக்காவில் உள்ளவர்களிடத்தில் அனுமதி கேட்டு ஆள் அனுப்பி இருந்தார்கள். அப்படி அனுமதி கேட்டு அனுப்பப்பட்ட சஹாபி யார் என்றால் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். அவர்கள் தான் உள்ளே போயிருந்தார்கள். அந்த நேரத்தில் டென்ட் அடித்து ஹுதைபியா என்கிற பகுதியில் தங்கியிருக்கக்கூடிய நேரத்தில் வேட்டை பிராணிகள் ரொம்ப சர்வ சாதாரணமாக அந்த டென்ட் டென்டில் வந்து மோதிட்டெல்லாம் போகுது. மானு நல்ல காலத்துல தேடி பார்த்தா கூட அந்த ஏரியாவில் மான் கிடைக்காது. ஆனால் இவர்கள் எஹ்ராம்ல இருப்பாங்க, நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னு அதுக்கு தெரிஞ்சதோ என்னவோ, மான் வந்து கையால் பிடித்து கொள்ளக்கூடிய தூரத்துல இந்த உடும்பு இதெல்லாம் தரையில போயிட்டு இருக்கும், கையில பிடிச்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு பக்கத்துல போகுது. அது பேசாம மான்கள் எல்லாம் கண்ணு கட்டி தூரத்துல அப்படியே துள்ளி குதிச்சு விளையாண்டுகிட்டு இருக்கு. இதே மற்ற நாட்களா இருந்தா ஒரு ஈட்டியை எடுத்து அப்படி எரிஞ்சு சஹாபாக்கள் அழகா அதை பிடிச்சி அறுத்து பிஸ்மில்லா சொல்லி அறுத்து பேசாம நல்லா விருந்து சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்துல வேட்டையாட இயலாத, வேட்டையாடக்கூடாத, வேட்டையாடக்கூடாது என்று அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய அந்த எஹ்ராமுடைய நேரத்துல ரொம்ப சர்வ சாதாரணமாக கண்களுக்கு முன்னால் அவைகளெல்லாம் ஓடிக்கொண்டும் நடமாடிக்கொண்டும் இருந்தன. அந்த நேரத்திலே அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர், அவர்கள் எஹ்ராம் கட்டியிருக்கவில்லை. சில நபித்தோழர்கள் எஹ்ராம் கட்டவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களுக்கு நீங்கள் எஹ்ராம் கட்ட வேண்டாம் என்று சொல்லியிருந்தார்கள். அப்படி சொன்னதற்கு என்ன காரணம் என்றால், நபித்தோழர்களில் சிலரை உளவு வேலை பார்ப்பதற்காக உளவாளிகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆங்காங்கே உளவ விட்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இராணுவ ரீதியான வெற்றிகளுக்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் வைத்திருந்த உளவுத்துறை அவ்வளவு உறுதிமிக்கதாக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ரொம்ப நம்பகமான தகவல்களை கொண்டு வந்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கொடுத்தார்கள். அவர்கள் எப்படி தன்னுடைய உளவுத்துறையை எப்போதும் அலர்ட்டாக வைத்திருந்தார்கள் என்று புத்தகங்களே இருக்கின்றன, கிதாபுகளே இருக்கின்றன. ரசூலுல்லாஹ் உளவு வேலைகளை எவ்வளவு துல்லியமா பார்ப்பாங்க வைப்பாங்கன்னு. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உளவாளியாக மக்காவில் உள்ளவர்களை உளவு பார்ப்பதற்காக நியமிக்கப்பட்ட நபித்தோழர்களில் ஒருவர் தான் அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சில சஹாபாக்கள் எப்படி சொல்கிறார்கள் என்றால், அபூ கத்தாதா எங்கேயோ போயிருந்தார். சொல்றதை கவனிங்க, அபூ கத்தாதா எங்கேயோ போயிருந்தார், ரசூலுல்லாஹ் சஹாபாக்களோட உம்ராவுக்கு போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரும் இந்த கூட்டத்தில் சேர்ந்து கொண்டார் என்று சில சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் அவர்களுக்கே தெரியவில்லை இவர்கள் உளவாளி என்று. அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹுவால் உளவாளியாக நியமிக்கப்பட்டவர் என்று சஹாபாக்களில் பலருக்கு கூட தெரியாத அளவுக்கு அவ்வளவு துல்லியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளவாளிகளை உளவ விட்டிருந்தார்கள். இந்த அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எஹ்ராம் கட்டவில்லை.
அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவங்க குதிரையில ஏறிக்கிறாங்க. ஒரு குதிரையில ஏறி ஒரு மான் துள்ளி விளையாண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்க வேட்டையாடலாம், எஹ்ராமில் இருப்பவர்கள் தான் வேட்டையாடக்கூடாது. கைர முஹில்லி ஸைதி வ அன்தும் ஹுரும் லா துஹில்லு ஷஆயிரல்லாஹ். இந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டும் போது உங்களுக்கு வேட்டை தரைவாழ் வேட்டை பிராணி ஹுர்ரிம அலைக்கும் சைதுல் பர்ரி மாதும்தும் ஹுருமா, எஹ்ராமில் இருக்கும் வரைக்கும் தரைவாழ் பிராணிகளை வேட்டையாடுவது உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இவங்க எஹ்ராம் கட்டவில்லை, அதனால குதிரையில் ஏறி உட்கார்ந்து வேகமா அப்படி தாக்கிட்டு அந்த குதிரையை நோக்கி, அந்த மானு அதை நோக்கி வேகமாக பாய்ந்து போகக்கூடிய நேரத்துல அவர்களுடைய சாட்டை அல்லது ஈட்டி, வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அல்லது குதிரையை விரட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். சாட்டைன்னா குதிரையை விரட்டுவதற்கு பயன்படுத்துவது, ஈட்டின்னா வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடியது. ரெண்டுல ஒண்ணு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தவுடன் இவங்க குதிரையை விட்டு கீழே இறங்கி அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு திரும்ப குதிரையில ஏறி உட்கார்றதுங்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கால அவகாசம் எடுக்கும். அதுக்குள்ள மான் எவ்வளவு வேகமா பாயும், அதுலேயும் உயிரை காப்பாற்றி கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய மான் எவ்வளவு வேகமா துள்ளி ஓடும். அதனால அவர்கள் சுற்றி நிற்கக்கூடிய சஹாபாக்களிடத்திலே சொல்கிறார்கள், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க. கீழே நிற்கிறவங்கள்ட்ட, எஹராம் கட்டியிருக்கக்கூடிய தோழர்கள்ட்ட அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து தர முடியாது. வேட்டையாடக்கூடாதுன்னா வேட்டைக்கு உதவியும் செய்யக்கூடாது என்று சஹாபாக்கள் கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சரிதான் என்று சொன்னார். அப்படித்தான் இருக்கணும். நீங்க வேட்டையாடக்கூடாது என்பது மட்டுமல்ல, வேட்டையாடுவதற்கு நீங்கள் உதவியும் செய்யக்கூடாது. இந்த அளவுக்கு அது தடை செய்யப்பட்டிருக்கிறது எஹ்ராமில் இருக்கக்கூடிய நேரத்துல. இப்ப நம்முடைய வாழ்க்கை காலகட்டங்களில் இந்த வசனம் இதுக்கு ரெலவெண்டா இருக்கா? நம்ம பயன்படுத்த முடியுமா? நம்ம வேட்டையாடாம இருக்க முடியுமா? வேட்டைங்கிற பேச்சே கிடையாது. ஏனென்றால் காடுகள் எல்லாம் வீடுகளா மாறி போச்சு, இதெல்லாம் ஊர்மயமாகிவிட்டது, மக்கள் நடமாடு விடமாகிவிட்டது. இருந்தாலும் இந்த சட்டம் அமல்ல இருக்கும், வேட்டையாடக்கூடாதுங்கிற சட்டம் அமல்ல இருக்கும். இப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுவது என்னவென்றால், இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திருக்குரானுடைய விரிவுரையை சொல்லுவதில் சஹாபாக்களில் முதன்மையானவர் என்று புகழ் பெற்ற அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள், இந்த தொண்ணூத்து நாலு என்கிற வசனம், தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு இந்த வசனங்கள் எல்லாம் எஹ்ராமில் இருப்பவர் வேட்டையாடலாமா என்கிற சட்டத்தை பற்றி பேசுகின்ற வசனங்கள் என்று பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம படிச்சாலும் அப்படித்தான் தெரியும். வசனத்தை படிச்சு காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த வசனம் தொண்ணூத்தி ஐந்து, யா அய்யுஹல்லதீன ஆமனு, போரிலே நம்பிக்கையாளர்களே, லா தக்துலு ஸைத வ அன்தும் ஹுரும், எஹ்ராம் கட்டியிருக்கும் போது வேட்டை பிராணியை கொல்லாதீர்கள். வமன் கத்தலஹு மின்கும் முத்தஅம்மிதா, யார் வேண்டும் என்றே எஹ்ராமில் இருக்கும் போது திட்டமிட்டு வேணும் என்றே வேட்டை பிராணியை கொன்றால் ஃபஜஸாஉம் மிஸ்லு மா கத்தல மினன் நஅம், அவர் எந்த வேட்டை பிராணியை கொண்டிருக்கிறாரோ அதற்கு இணையான ஒரு கால்நடையை அவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட வேண்டும். மானுன்னா ஒரு ஆட்டுக்குட்டி, உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு ஒரு காட்டு விலங்கை நீங்கள் வேட்டையாடினால் ஒரு ஒரு டொமஸ்டிக் அனிமல் ஒன்று நீங்க கால்நடை, ஆடு மாடு ஒட்டகம், இதை நீங்க தர்மம் கொடுக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது எப்படி முடிவு செய்யறது? மானுக்கு இணையான கால்நடை எது என்று எப்படி முடிவு செய்வது? யார் முடிவு செய்யறது? அவர் சொல்வாரு, மான் எடுத்துனா கோழி கொடுத்தா போதும் இவர் சொல்வார். ஏன்னா இவர் தண்டனை அனுபவிக்கிறாள் இல்லையா? அதனால அல்லாஹ் சொல்கிறான், இதை எப்படி முடிவு செய்யணும்னா யஹ்குமு பிஹி தவா அதிலின் மின்கும், உங்களில் உள்ள நேர்மையான ரெண்டு பேர் அதை முடிவு செய்யட்டும். வேட்டையாடிய பொருளுக்கு எது இணையானதுன்னு வேற ரெண்டு நியாயமான ஆட்கள் முடிவு செய்யட்டும். அதை என்ன செய்ய வேண்டும்? ஹதியம் பாலிகல் காபா, காபத்துல்லாவை சென்று அடையக்கூடிய பலிப்பிராணியாக அதற்கு மாலையிட்டு காபத்துல்லாவை நோக்கி அதை அனுப்பணும். அவங்க என்ன பண்ணிக்கிடுவாங்க? காபத்துல்லாவை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க அதை அறுத்து பலியிட்டு அதை எது செய்யணுமோ செஞ்சுக்கிடுவாங்க. இல்லை அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவ கஃபாரத்தும் தாமு மசாக்கின், ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். அதற்கும் அவ் அதுலு தாலிக்க சுயாமா, ஏழைகளுக்கு உணவளிக்கும் வாய்ப்பில்லை, நீங்களே ஏழையா இருக்கீங்கன்னு சொன்னா அதுலு தாலிக்க சுயாமா, அதற்கு இணையாக நோன்பு வைக்க வேண்டும். எஹ்ராம்ல இருக்கும்போது வேட்டையாடுனா இவ்வளவு பனிஷ்மெண்ட் இருக்கு, நோன்பு வைக்க வேண்டும். அதற்கடுத்து எதற்காக நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும்? அல்லது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது ஒரு கால்நடையை நீங்கள் ஹதியாக பலிப்பிராணியாக கொடுக்க வேண்டும் என்றால் லியதூக வபால அம்ரிஹி, அவர் செய்த பாவத்தின் தண்டனையை அவர் சுவைக்க. செஞ்ச பாவத்துக்கு ஒரு தண்டனை இருக்கு, அதை சுவைக்க வேண்டும். அதனால பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். அஃபல்லாஹு அம்மா சலஃப், இதற்கு முன்னர் இப்படி செய்திருந்தால் அல்லாஹ் அதை மன்னிக்கின்றான். இந்த வசனம் இறங்கின பிறகு இப்படி செய்யாதீங்க. வமன் ஆத, மறுபடியும் இதே குற்றத்தை யாரும் செய்தால் ஃபயந்தகிமுல்லாஹு மின்ஹு, அல்லாஹ் அவர்களை தண்டிப்பான். வல்லாஹு அசீசும் துன்திகாம், அல்லாஹ் பழி வாங்கக்கூடியவன், அல்லாஹ் ரொம்ப வலிமை வாய்ந்தவன், உறுதியானவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுக்கு அடுத்த வசனத்துல இதுதான் வருது. தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு. நீங்க இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போய் படிச்சு பாருங்க, ஐந்தாவது அத்தியாயம். ஆனால் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திருக்குரானுக்கு விரிவுரை சொல்வதில் அந்த முதல் தலைமுறையான சஹாபாக்களில் முதன்மையானவர் என்று அறியப்பட்ட அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இந்த வசனத்தை படிக்கக்கூடிய எல்லோருமே எஹ்ராமில் இருக்கும்போது வேட்டையாடலாமா வேட்டையாடக்கூடாது, அதுக்கு என்ன தண்டனை என்று சட்டங்களை பற்றி பேசுகின்ற வசனம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி கிடையாது. இந்த வசனங்கள் என்ன சொல்கிறது என்று கேட்டா அல்லாஹ்வினுடைய பேர் ஆற்றலை சொல்கிறது. அல்லாஹ் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் சோதிப்பான் என்று சொல்கிறது.
மற்ற நாட்களில் வேட்டை பிராணியை தேடி போனாலும் கிடைக்காது. எஹ்ராமில் இருக்கும்போது உங்க கண்ணு முன்னால நடமாடிக்கொண்டே இருக்கும் என்பது சட்டம் அல்ல. ஒரு மனிதனுடைய ஈமானை அல்லாஹ் சோதிப்பதற்கு எப்படியெல்லாம் செயல்படுவான் என்று இந்த வசனம் பேசுகிறது என்று சொல்லிவிட்டு, இதற்கு உதாரணமாக தாவூது நபி தாவூது நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் இருந்த ஒரு சமுதாயத்து மக்கள், அவர்கள் நீனுவா என்கிற ஊரை சார்ந்தவர்கள், இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள். சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது என்று அல்லாஹ் அவர்களை தடை செய்திருந்தார். அவர்கள் சனிக்கிழமை மீன் பிடிக்க போக மாட்டார்கள். அந்த மீன்கள் எல்லாம் சனிக்கிழமை மாத்திரம் கடலுக்கு மேல வந்து துள்ளி விளையாடி கொண்டிருக்குமாம். இது தத்தீஹிம் ஹீதானுஹும் யௌம சபுத்திஹிம் ஷுர்ரா. அவர்கள் சனிக்கிழமை என்று கணக்கு வைத்திருந்த அந்த நாளில் மாத்திரம் மீன்கள் மேலே வந்து அப்படியே விளையாடி கொண்டிருக்கும். வயோம லா யஸ்பித்தூன் லா தஅதீஹிம். சனிக்கிழமை முடிந்து விட்டால் அந்த மீன்கள் எல்லாம் ஓடி போய்விடும். மீன்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அல்லது அல்லாஹ்வா பிடிச்சி அனுப்பி வைக்கிறான் அந்த மீன்களை, எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி. இதனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், வெள்ளிக்கிழமையில் கொண்டு போய் வலையை விரித்து விடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமை மீனை பிடிப்பார்கள். கேட்டால் சொல்வார்கள், சனிக்கிழமை நாங்க ஒன்றும் பண்ணலையே, வெள்ளிக்கிழமை தானே வலையை விரிச்சோம், ஞாயிற்றுக்கிழமை தானே பிடிச்சோம், சனிக்கிழமை சும்மா தானே இருந்தோம் என்று அவர்கள் விளக்கம் சொல்வார்கள். இப்படி அவர்கள் உபாயங்களை கடைபிடித்தார்கள், இப்படி அவர்கள் உத்திகளை கடைபிடித்தார்கள். ஆனால் சனிக்கிழமை தான் அந்த மீன்கள் மாட்டுகின்றன, அதற்கு இவர்கள் வெள்ளிக்கிழமை வலை விரித்தார்கள், அதனால ஞாயிற்றுக்கிழமை போய் பிடித்தார்கள். எனவே தப்பு நடந்தது சனிக்கிழமை. அல்லாஹ் முடிவெடுக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் இங்கே சொல்கிறான், தனாலுஹு ஐதீக்கும் வரிமாஹுக்கும், உங்களுடைய ஈட்டிகளால் எளிதாக வேட்டையாடக்கூடிய அல்லது உங்கள் கைகளால் எளிதாக பிடித்து விடக்கூடிய வேட்டை பிராணிகள் நீங்கள் எஹ்ராமில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கும்படி அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான். ல யபுலுவன்னக்கும் அல்லாஹு, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை உறுதியாக சோதிப்பான். பிஷையும் மினஸ்ஸைதி என்று சொல்லிவிட்டு ஏன் அல்லாஹ் சோதிக்கிறான், அந்த கேள்விக்கு தான் அங்க பதில் சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் இப்படியெல்லாம் சோதிக்கலாமா? நம்மளை நம்ம பாட்டுக்கு விட்டுருந்தா எப்போதும் போல வேட்டை பிராணிகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா நமக்கு என்ன ஞாபகமாக வரப்போகுது? நம்மளை நம்ம பாட்டுக்கு விட வேண்டியது தானே. தக்பீர் கட்டின உடனே கடை ஞாபகம் வருது, பூட்டுனமா இல்லையாண்டு. தக்பீர் கட்டின உடனே நாலாயிரம் ரூபாய் செருப்பை வெளியில விட்டுட்டு வந்துட்டோமே, இகாமத்து சொல்லும்போது ஞாபகம் வந்தால் கூட பையில போட்டு எடுத்து கொண்டு வந்து முன்னால் வச்சிடலாம். தக்பீர் கட்டுனது பூரா அந்த ஞாபகம் வருது, நாலாயிரம் ரூபாய் ஆச்சு அந்த செப்பல். தக்பீர் கட்டுனதுக்கு அப்புறம் நம்ம வாட்ச் வந்து சும்மா இல்லையான்னு, தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் தான் செல்போனை ஏன் சைலண்டில் போடலைன்னு தோணுது.
இந்த செல்போன் தான் பெரிய முசீபத்தா இருக்கு. செல்போன் தான் பெரிய முசீபத்தா இருக்கு. அல்லாஹ் தஆலா வைக்கக்கூடிய சோதனைகள்ல மிக பெரும் சோதனை செல்போனு. அதுலேயும் குறிப்பாக சினிமா பாட்டு வைக்கிறது, அதுலேயும் குறிப்பாக தொழுகையில் அது சத்தம் போடுறது, எல்லாம் நடக்குதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ தக்பீர் கட்டியதற்கு பிறகு இந்த நினைவெல்லாம் நமக்கு வருகிறது என்று சொன்னால் அது என்னது? அது அது அல்லாஹ் வைக்கக்கூடிய சோதனை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எஹ்ராம்ல இருக்கும்போது வேட்டை பிராணிகள் வருவது, சனிக்கிழமை மீன் துள்ளி விளையாடுவது, இவைகளெல்லாம் எதனால் என்று கேட்டால் அல்லாஹ் சொல்கிறான், லியஅலம் அல்லாஹு. முதலாவது அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகின்றான். எதை? மை யகாஃபுஹு பில் கைப், யார் யாரும் இல்லாத இடத்திலும் இறைவனுக்கு அஞ்சி நடக்கிறான் என்று அல்லாஹ் உங்களை சோதித்து அறிந்து கொள்வதற்காக என்று சொல்லி காட்டுகிறான் தொண்ணூத்தி நாலாவது வசனத்துல. அடுத்து இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், ஸாலிக லிதஅலமு, இது எதற்காக நான் இப்படி செய்கின்றேன்? எஹ்ராமில் இருக்கும்போது, ஹரமுடைய எல்லைக்குள்ள இருக்கும்போது வேட்டையாடக்கூடாது என்பன போன்ற சட்டங்களை நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் என்றால், அல்லாஹ் காபத்துல்லாவை மனிதர்கள் பயனடையத்தக்க ஒரு புனித பூமியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். நீங்க வேட்டையாடணும், ஒரு சோதனையை உங்களுக்கு தரணும், நீங்க வேட்டையாடணும், அதுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கணும், அந்த அதை வாங்கி ஒரு நாலு பேர் சாப்பிடணும், ஏழைகளுக்கு இப்படி கொஞ்சம் உணவு கிடைக்கணும், நோம்பாளிகளுக்கு சில பேர் நோயை கொடுத்து நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விடுறான். ஏன்னா அதுக்கு நீங்க பரிகாரம் கொடுப்பீங்க, ஒரு ஏழைக்கு அது மூலமா ஒரு சாப்பாடு கிடைக்கும். இதெல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய கணக்குகள். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுன்னு சொன்னா நீங்க கொடுப்பீங்களோ மாட்டீங்களோ அது உங்களுடைய மனநிலையை பொறுத்தது. அதனால ஒரு சங்கடத்தை கொடுத்து அதுக்கு பரிகாரமாக ஏழையை தேடி கொண்டு போய் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஏழைகளை தேட வைக்கிறான் பாருங்க. இந்த கணக்கு அல்லாஹ்வுடைய கணக்கு. அல்லாஹ் சொல்கிறான், காபத்துல்லாவை அல்லாஹ் புனித வீடாக ஆக்கி வைத்திருக்கிறான். கியாமன் லின்னாஸ், மனிதர்களுக்கு நிரந்தர பலனை தரத்தக்க ஒரு இல்லமாக அதை ஆக்கி வைத்திருக்கிறான். காபத்துல்லா மனிதனுக்கு நிரந்தரமாக பலனை தந்து கொண்டிருக்கும். தவாப் சுற்றுவீங்க, அங்க போவீங்க, நன்மைகளை சேர்ப்பீங்க, ஏதாவது தவறு நடந்தா ஏழைகளுக்கு டிஸ்பியூட் பண்ணுவீங்க, ஏதாவது காசு பணங்களை கறியை டிஸ்பியூட் பண்ணீங்க, அவங்க வாங்கி சாப்பிடுவாங்க, மனிதர்களுக்கு அது பலன் கிடைக்கும். இதையெல்லாம் ஏன் செய்கின்றான் அல்லாஹ் என்றால், ذَلِكَ لِتَعْلَمُوا, நீ முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அன்னல்லாஹ யஅலமு மா ஃபி ஸமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தையும் அல்லாஹ்தான் அறிவான். அங்கே ஒரு ஏழையோடு ஒரு அங்கே ஒரு பசியோடு ஒரு ஏழை இருக்கிறான். அந்த ஏழைக்கு உணவு இங்கிருந்து செல்லக்கூடிய ஒரு ஹாஜி ஒரு தப்பு செஞ்சு அதுக்கு பரிகாரமா அங்க உள்ள ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கிறாரு. இந்த கணக்கெல்லாம் அல்லாஹ் போட்டு வைக்கிறான் என்று சொல்லிவிட்டு, வ அன்னல்லாஹ பிகுல்லி ஷையின் அலீம், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன்.
அனைத்தையும் அறிந்து அவன் சட்டங்களை தந்திருக்கின்றான். அடுத்த வசன வசனத்தில் சொல்கிறான் தொண்ணூத்தி எட்டுல, யஅலமு, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன், வ அன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் மன்னிப்பவன். தண்டிப்பான் பரிகாரம் செய்யாவிட்டால், மன்னிப்பான் பரிகாரம் செய்து விட்டால். அதற்கடுத்து முந்தின வசனத்தில் சொல்லுகிறான், உங்களுக்கு கடல் வாழ் வேட்டை பிராணிகளை வேட்டையாடுவது அனுமதிக்கப்பட்டுள்ளது. அது ஏன் கடல்ல வேட்டையாடுவதற்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளது? மீன் வேட்டையாடி ஏன் சாப்பிடலான்னு சொல்றான்? எங்க இருந்தாவது எஹராம் கட்டி, அந்த காலத்துல கப்பல்ல பயணம் பண்ணி வருவாங்க, கப்பல்ல பயணம் பண்ணி ஹஜ்ஜுக்கு வருவாங்க. அப்படி கப்பல்ல பயணம் பண்ணி வரக்கூடியவங்களுக்கு சாப்பாடு என்பது வரையறுக்கப்பட்ட சாப்பாடு தான். டப்பால போட்டு எடுத்துட்டு போகக்கூடிய அரிசி தான். ஏதாவது அங்கே கிடைச்சதுன்னா காய்கறிகளை வாங்கி தான் சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு அல்லாஹ் தடை செய்யலை. நீங்கள் மீனை வேட்டையாடுங்க, பறக்கத்தா நீங்கள் எவ்வளோ பெரிய மீன் வேணாலும் அவிச்சு பொறிச்சு என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கிடுங்க. கடலில் நான் கை வைக்க மாட்டேன், தரையில் மட்டும்தான் நான் கை வைப்பேன். இதையும் அல்லாஹ் ஏன் சொல்கிறான் என்றால், நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க, அதில் நுட்பங்கள்லாம் இருக்குது. அந்த நுட்பங்கள்லாம் நான் சொல்லணும்னு உங்களுக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சவன் சொல்கிறேன், நான் கேளுங்க. கடலில் வேட்டையாடி சாப்பிடுங்க, தரையில் வேட்டையாடாதீங்க. இதை தான் இதைத்தான் அல்லாஹ் அங்கே சொல்கிறானே தவிர, நீங்கள் சட்டம் சொல்கிறான்னு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. சட்டம் தான் வெளிப்படையாக இருக்குது. ஆனால் அந்த சட்டத்துக்குள் அல்லாஹ் வைத்திருப்பது தன்னுடைய பேராற்றலை பறைசாற்றுகிறான். நான் சொன்னதை நீ கேட்க வேண்டும், நீ என்னுடைய அடிமை, நான் உனக்கு எஜமான். நான் சொல்ல பிறந்தவன், கட்டளை நான் சொல்வதற்காக வேண்டித்தான், நான் சொல்றதை நீங்க கேட்கறதுக்கு தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் கேட்க பிறந்தவர்கள். நான் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறேன், நீங்கள் கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றீர்கள் என்று சொல்வதுதான் இந்த வசனங்களின் நோக்கம் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டிவிட்டு இந்த சப்ஜெக்டை தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தோடு நிறைவு செய்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை காரண காரியங்களை கேட்காமல் கட்டுப்பட வேண்டும் என்கிற செய்தி இந்த வசனங்கள் இருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதை ஏற்று நடக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.